Trump இனுடைய 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது இந்தியாவினுடைய சிறு குறு நிறுவனங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் மிக முக்கியமான 10 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இதில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர Modi, சீனாவினுடைய அதிபர், russia வினுடைய அதிபர் என முக்கூட்டணியும் ஒன்றாக சேர்ந்திருப்பது பிரிக்ஸ் கூட்டணிக்கான மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கு. என்ன நடந்திருக்கு SCO மாநாட்டில்? இதை பார்த்து கொந்தளிச்சிருக்காரா Trump? Trump இனுடைய ஆலோசகர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். நம்மெல்லாம் வந்து பார்ப்பனர்கள் அப்படிம்போம், அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அது சாதி அப்படிங்கிற அடையாளத்தை வச்சு பண்ணுறாங்க. பட் அது இன ரீதியான தாக்குதலாக தான் பார்க்க முடியும். ஆரிய வந்தேரிகள் அப்படிங்கிறது தான் இங்கே வார்த்தையை தவிர இங்கே இருக்கக்கூடிய சாதியினுடைய பெயர் அது கிடையாது. டீட்டெயில்டாக பேசுவோம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
2001ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு அதனுடைய வீரியம் எப்போ அதிகமாயிருக்கு அப்படின்னா 2025 அதனுடைய வெற்றி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் சேரவே முடியாத கூட்டணி அப்படின்னு இது நாள் வரைக்கும் இருந்தது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான அந்த பகை அப்படிங்கிறது இப்போ உறவாக மலர்ந்திருக்கு. இதில் XiJinping அவர்கள் மட்டுமல்லாமல் உலகின் மிக முக்கியமான 10 நாடுகள் ஈரான் உட்பட சேர்ந்திருக்காங்க. இந்த மீட்டிங்கில் என்னென்னலாம் நடந்தது? பாகிஸ்தானுடைய பிரதமருக்கு அவமானம் ஏற்பட்டதா? துருக்கியும் அஜர்பைஜானும் இந்த இடத்துல ஒன்று சேர்ந்திருப்பது அமெரிக்காவுக்கு மேலும் நெருக்கடியை தருமா, இல்லை லாபத்தை கூட்டுமா? அது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு ஓரளவு பலன் கொடுக்குமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள்லாம் இருந்துச்சு. இந்த மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணது சைனா. ஸோ சைனாவினுடைய தியான்ஜின் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த மீட்டிங்கை நடத்தினாங்க. இந்த மீட்டிங்க்கு ரஷ்ய அதிபர் Putin உம் வந்திருந்தார். இந்தியாவினுடைய பிரதமர் ஜப்பான் டிராவல் பண்ணிட்டு அதற்கு பிறகு சைனாவுக்கும் போயிருந்தார். இன்றைய தினம் அவர் இந்தியாவுக்கு திரும்பிட்டார், இந்தியாவினுடைய பிரதமர். ஆனால் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடுங்கிறது பிரதமருக்கு சோர்வான நேரத்தில் ஒரு டீயை குடித்த ஃபீல், எனர்ஜெட்டிக்கான ஒரு ட்ரிங்காக தான் மாறி இருக்கு. காரணம் என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்கள் டோட்டலாக ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. ஸ்திரத்தன்மை இல்லாத ஆட்சி இந்தியன் கவர்மெண்ட்டு நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த சிறு குறு நிறுவனங்கள் ஒரு நாடு நம்ம நாட்டின் மீது வரி விதித்த உடனேயே எல்லா நிறுவனங்களையும் மூடக்கூடிய ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைக்கு தள்ளிருச்சு மத்திய அரசினுடைய நிதி அமைச்சகம். காரணம் என்னன்னா, நிர்மலா சீதாராமன் மாதிரி கையாலாகாத அமைச்சர்கள் நிறையா பேர் வந்து இதே மினிஸ்ட்ரி கீழே இருக்காங்க. சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கக்கூடிய Modi அவர்களுக்கு கீழே இந்த மாதிரி வந்து வாய்ச்சவடால் பேசக்கூடிய அமைச்சர்கள் மட்டுமே இருக்கிறதுனால இந்தியாவால் உலக அரங்கில் பெரிய அளவில் போட்டி போட முடியாத ஒரு துர்பாக்கியமான நிலை இருக்குது. பட் ஃபாரின் மினிஸ்ட்ரி சைடில் ஜெய்சங்கர் மாதிரியான திறமையான நபர்களும் அந்நிய செலவாணியை இருக்கிறது, அதே நேரத்தில் அந்நிய நேரடி முதலீடுகளை உள்ளே கொண்டு வர்றது, இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது இம்போர்ட் பண்ணுறது உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்களில் கைதேர்ந்த நபர்களாக இருக்காங்க. உலகின் பல்வேறு நாடுகளை நட்புறவோடு வச்சுக்கிறதுல கெட்டிக்காரத்தனமாக இருக்கிறவர் அஜித் தோவல் மற்றும் ஜெய்சங்கர். இவங்க ரெண்டு பேருடைய கூட்டமைப்பு ஒன்றாக சேர்ந்து பிரதமர் நரேந்திர Modi க்கு கை கொடுத்து இப்போ அந்த SCO மாநாட்டை சிறப்பாக நடத்தி இருப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கியிருக்காங்க. XiJinping அவர்கள் இந்த SCO மாநாட்டில் அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பனிப்போர், மேலாதிக்கம், கொடுமைப்படுத்தக்கூடிய நடவடிக்கை, இது எல்லாத்தையுமே இந்த ஏகாதிபத்திய நாடுகள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அமெரிக்காவினுடைய பெயரை மட்டும்தான் அவர் சொல்லலையே தவிர ஓங்கி Trump இனுடைய நடுமண்டையில நறுக்குன்னு கொட்டி விட்டுருக்காரு. Xi ஜின்பிங்கினுடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தும். அது போராக இருந்தாலும் சரி, வரியாக இருந்தாலும் சரி, வாடா வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு ரெடி அப்படின்னு சீனா ரெடியாக நிற்கிது. அதற்கு தூபம் போடக்கூடிய வகையில் வடகொரியா மற்றும் இந்த russia மாதிரியான கம்யூனிச நாடுகளும் கூட நிற்கிது அப்படிங்கிறது தான் சீனாவினுடைய பெரிய பலமாக பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட சீனாவுக்கு இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர Modi அவர்களும் போய் கலந்துக்கிட்டாங்க. அப்போது ரஷ்ய அதிபர் Putin ஓட நீண்ட நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். ரஷ்யாவினுடைய அதிபர் Putin அவர்களுடைய கார் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கார், RS அப்படிம்பாங்க. வடகொரியாவினுடைய அதிபர் கிம்முக்கு கூட அவர் அதை பரிசாவே கொடுத்திருந்தார். அப்படிப்பட்ட காரில் வந்து Modi அவர்களை போய் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராப் பண்ணார் ரஷ்ய அதிபர் Putin. அந்த நேரத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அப்போது டிரான்ஸ்லேட்டர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போது மூன்று நாடுகளுடைய அந்த டிரான்ஸ்லேட்டரும் ஒன்றாக பக்கத்தில் வந்து நின்று என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத இன்னொருத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது அரங்கேறிச்சு. ஒரு மனுஷன் பேசுகிறது இன்னொரு மனுஷனுக்கு புரியலை அப்படின்னா கூட பிரதமர் Modi அவர்கள் நகைச்சுவையாக அதை மாற்றின இடம் ரொம்ப அழகாக இருந்தது. சிரிச்சுக்கிட்டே வந்து தனக்கு புரியாட்டி கூட சிரித்து நடிக்கக்கூடிய ஒரு அப்பழுக்கற்ற ஒரு மனிதராக அவரை பார்க்க முடிஞ்சது. இதை நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக Modi அவர்கள் வந்து ஹோங்கி அப்படிங்க L5 அப்படிங்கிற கார், இது சீனாவினுடைய அதிபர் XiJinping பயன்படுத்தக்கூடிய கார். அந்த கார்லையும் இந்தியாவினுடைய பிரதமர் வந்து டிராவல் பண்ணார். ஸோ சீனா இந்தியாவுக்கு இடையிலான அந்த எல்லை தாண்டிய பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நம்ம எல்லையோரத்தில் சீனாவோடு கடந்த 4-5 வருடங்களாக நடந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியும். 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் சீனாவினுடைய அதிபரை போய் சந்திக்க போயிருக்கார். இதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவை உடைச்சிடலாம் அப்படின்னு அமெரிக்கா ட்ரை பண்ணாங்க, அதுவும் நடக்கலை. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் SCO மீட்டில் துருக்கியும் பாகிஸ்தானும் பெரிய அளவில் அசிங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. துருக்கியை சீனா மதிக்கலை அப்படிங்கிற ஒரு புகார், எர்டோகன் வந்து பெரிய அளவில் மரியாதை கொடுக்கல அப்படின்னு. இன்னொரு புறம் என்னன்னா, பாகிஸ்தானுடைய பிரதமரை வந்து இந்திய பிரதமர் கிராஸ் பண்ணி போய் ரஷ்ய அதிபர் Putin ட்ட பேசிக்கிட்டு இருந்த நிகழ்வு. அப்போது அந்த இடத்துல பாகிஸ்தானுடைய பிரதமர் புறக்கணிக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகளை சோசியல் மீடியா ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பாகிஸ்தான் ஈரானோடு நட்புறவு கொண்டுச்சு. அதே நேரத்தில் பாகிஸ்தான் அஜர்பைஜான் நாட்டினோடு ரொம்ப ஒரு சின்ன ஒரு மீட்டிங் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் அஜர்பைஜானுடைய பிரசிடென்ட்டுக்கிட்ட பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெரீப் அவர்கள் சொல்லியிருந்த விஷயங்கள், ஷெபாஸ் ஷெரீப் சொல்லியிருந்த விஷயம், இந்தியாவோடு போர் நடந்தப்போ அஜர்பைஜான் எங்களோடு நீங்கள் துணையாக நின்றீங்க, அதுக்கு மிக்க நன்றி அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வேற பதிவு செஞ்சிருந்தது. எரியிற கொல்லியில் எண்ணெயை தூக்கி போட்ட மாதிரி. இது சீனாவில் போய் பாகிஸ்தானுடைய பிரதமர் பேசியிருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, பிரதமர் Modi வந்து ரஷ்ய அதிபர் Putin உக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஷெபாஸ் ஷெரீப்பை கலட்டி விட்ட நிகழ்வு தான் அந்த இஷ்யூ மீட்டில் ரொம்ப பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. ஸோ இப்படி வந்து அந்த இடம் ஒரு சூடான ஒரு விவாதத்தை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில கிளப்பியிருக்கு. துருக்கியும் நேரடியாக அமெரிக்காவோடையும் உறவுல இருக்குது, இன்னொரு புறம் வந்து சீனாவோட ரஷ்யாவோடையும் உறவுல இருக்குது. ரெண்டு கட்டா நிலை தான் துருக்கியினுடைய நிலை. துருக்கி நாட்டோட அங்கத்தினராக இருக்கக்கூடிய ஒரு நாடு, அவங்க இந்த SCO மீட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது எர்டோகனுடைய உளவாளித்தனமான ஒரு நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுது. பட் எல்லா மீட்டிங்லையுமே துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனை சேர்த்துக்கல, பொதுவாக நடந்த மீட்டிங்கில் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டாங்க. இந்த மூன்று பேர் தனித்தனியாக பேசிக்கிட்ட நிகழ்வு, இந்தியாவினுடைய பிரதமர் XiJinping தனியாக பேசிக்கிட்டாங்க, ரஷ்யாவினுடைய அதிபர் இந்திய பிரதமர் தனியாக பேசிக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து ஹிந்தியிலேயே ரஷ்யாவினுடைய டிரான்ஸ்லேட்டர் பேசிய விஷயங்களையும் ஒளிபரப்புனாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அப்போது இந்தி வந்து இந்தியாவினுடைய தேசிய மொழி அப்படிங்கிறத பிரகடனப்படுத்தக்கூடிய வகையில் அந்த சம்பவத்தை பார்க்க முடியும். இது உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய நேரம். ஏன்னா அந்த இடத்துல ஒரு இங்கிலீஷ் பேசியிருந்தாங்க அப்படின்னா உலக பொதுமறையாக அதை எடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் ஜென்ரலான ஒரு லாங்குவேஜாக எடுத்துக்கலாம். பட் இந்தியை கொண்டு போய் அந்த இடத்துல வந்து அவங்க திணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் நம்ம ஊர் மக்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி வரி விதிப்பு, கச்சா எண்ணெய், இந்த கச்சா எண்ணெயினுடைய லாபத்தை இந்தியர்கள் தான் அதிகமான அளவில் russia கிட்ட இருந்து வாங்கி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது பொதுவான ஒரு பேராக இருந்தது. அமெரிக்கா சைட்லேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. Trump அப்படித்தான் பேசினார். பட் Trump இனுடைய ஆலோசகர் பீட்டர் நவோரா அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இந்தியாவில் இந்த கச்சா எண்ணெய் இறக்குமதினால லாபம் அடையக்கூடியது பிராமணர்கள் தான், பார்ப்பனர்கள் தான் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக பிராமணர்கள் தான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். ஸோ Trump இனுடைய பொருளாதார ஆலோசகர் பீட்டர் நவோரோ சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களும் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவை தன்வசப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய JD Vance, அந்த JD Vance அப்படிங்கிற நபர் வந்து அவருடைய மனைவி இந்திய வம்சாவளின்னு சொல்கிறாங்க. அவங்க இந்திய வம்சாவளி அப்படிங்கிறத விட ஆரிய வம்சாவளி அப்படின்னு சொல்லலாம். ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு கைபர் போலன் கணவாய் வழியாக உள்ளே வந்த ஒரு குடுமி வச்சுக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம். இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வ செழிப்பான ஒரு ஊரை பார்த்துட்டு நம்ம ஊரில் விந்திய மலையை தாண்டி உள்ளே வந்துட்டு அதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு இன்னைக்கு தனித்துவமானவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் அமெரிக்காவையும் ஆட்சி பண்ணுறதுக்கு துடிக்கிறாங்க. Trump வந்து மரணித்த பிறகு வந்து JD Vance தான் அதிபராக போகிறார் அப்படின்னு JD வான்ஸே 4 ஆண்டுகளில் நாங்கள் போராட்டம் பண்ணி Trump வந்து எப்படி இருந்தாலும் மக்களுக்கான சேவையை ஆற்றி விடுவார், அப்படி இல்லை எனில் அப்படின்னா நான் வந்து அதிபராவேன் அப்படிங்கிற தோரணையில தான் அவர் பேசியிருந்தார். ஸோ ட்ரம்பினுடைய மறைவு, ட்ரம்பினுடைய பேச்சு, இது எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த பொருளாதார ஆலோசகர் Peter Navarro plus JD Vance அவருடைய குடும்பம் பயங்கரமான குடும்பமாக இருக்கும் போலயே என்ன. ஏன்னா இந்தியாவையே வந்து இன்னைக்கு கோயில்கள் எல்லாத்துலேயும் வந்து ஆக்குப்பை பண்ணி கோயிலில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பானை வயிறுடையோன் அப்படிங்கிற அளவுக்கு பேர் பெற்ற நபர்களாக தான் இருப்பாங்க. உழைக்காமல் எப்படி பெரிய ஆளாக முடியும்? தட்டில் விழக்கூடிய காசை வைத்து, காசு இல்லை, பெரிய பெரிய பணக்கட்டுகளை வைத்து எப்படி வசதியாக வாழ முடியும் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறவங்க அவங்க தான். அப்படிப்பட்ட திருட்டு கும்பல் இன்னைக்கு உலகளாவிய அளவில் தன்னை வியாபாரம் பண்ணிக்கிறதுல ரொம்ப பெரிய அளவில் ஈடுபாடு உடைய நபர்களாக இருக்காங்க. பெரிய பெரிய போஸ்டிங்லேயும் அவங்க தான் போய் உட்காந்துருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு அமெரிக்காவே ஆட்டம் காண வச்சுருக்காங்க. அவங்க இந்தியாவுக்கும் ஆப்படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஸோ $15 ட்ரில்லியன் அளவிற்கு முதலீடு அப்படிங்கிறது அமெரிக்காக்குள்ளே வரும். இப்படி யார் சொல்லியிருக்காங்கன்னா மரணம் தருவாயில் இருக்கக்கூடிய Trump அவர்கள் சொல்லியிருக்கிறதா ஒரு செய்தி. Trump அவர்களுக்கு புதுவிதமான வியாதின்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ ட்ரம்ப்பை முடிச்சு விட்டுட்டு JD Vance சீட்டில் போய் உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய உயர் சாதியினருடைய எண்ணப்பாடாக இருக்குது. அது கைகூடுமா அவங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் அமெரிக்காவில் பெட்ரோல் விலையெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் நாங்கள் இந்தியா மீது விதித்திருக்கக்கூடிய வரி தான். அவங்க நம்ம கூட வந்து பெரிய அளவில் டைஅப் பண்ணல, பட் நம்ம அவங்க கூட டைஅப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அவங்க வரியை குறைச்சிருக்கணும், ஆனால் அவங்க குறைக்கலைங்கிறதுனால தான் நம்ம வரி விதிச்சிருக்கோம் அப்படின்னு Trump அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளோடு பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் புரிய வரும். அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.